The Psychology of Money. Chapter 1. No One's Crazy. யாரும் பைத்தியம் அல்ல. பணத்தைப் பற்றிய முடிவுகளில் யாரும் தவறாக இல்லை. அவரவர் அனுபவத்தின் அடிப்படையில்தான் முடிவெடுக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதரும் பணத்தைப் பற்றிய எண்ணங்களை தங்கள் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். ஒருவருக்கு சரியான முதலீட்டு முடிவு போல தோன்றுவது இன்னொருவருக்கு தவறாகத் தோன்றலாம். காரணம், ஒருவர் சந்தித்த பொருளாதார சூழ்நிலை, அவர் வளர்ந்த காலம், inflation, recession, war, boom, குடும்ப பின்னணி மற்றும் வாழ்கை அனுபவங்கள். People do some crazy things with money, but no one is crazy. பணத்தில் சிலர் ஆபத்தாக நடந்து கொள்கிறார்கள். சிலர் மிக அதிகமாக சேமிக்கிறார்கள். சிலர் முதலீடு செய்யவே பயப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் அப்படி செய்வதற்கு அவர்களின் அனுபவமே காரணம், முட்டாள்தனம் அல்ல. முதலீட்டாளருக்கான பாடம்: மற்றவர்களின் பண முடிவுகளை விமர்சிக்க வேண்டாம். உங்கள் பண முடிவுகளை உங்கள் இலக்குகள் மற்றும் அனுபவத்திற்கு ஏற்றவாறு அமைக்க வேண்டும். வெற்றி பெற, மற்றவர்களை நகலெடுக்க வேண்டிய அவசியமில்லை. பணத்தில் சரி தவறு இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவுகள் மட்டுமே உள்ளன. Create by Aflal.